யோவான் ஸ்நானகன் ஜனங்களுக்கு யோர்தான் நதியில் ஞானஸ்நானம் கொடுத்தான். அவன் ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லத் தொடங்காதீர்கள். தேவன் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார் என்று சொன்னான். ஜனங்கள், ஆயக்காரர், போர்சேவகர் எல்லாரும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவனிடத்தில் கேட்டு அவன் கொடுத்த புத்திமதிகளை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்ரவேல் தேசத்தில் ஆண் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. இதற்கு காரணம் தேவன் புசிக்க கூடாது என்று சொன்ன கனியை ஏவாள் புசித்தபடியால் அது முதற்கொண்டு ஆண்கள் பெண்களை மிகவும் தாழ்வாக நினைத்து நடத்தி வந்தார்கள். ஆனால் இவைகளின் மத்தியில் பழைய ஏற்பாட்டில் அநேக பெண்களை கர்த்தர் பயன்படுத்தினார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ஆபிரகாமின் தலைமுறைகளின் பெயர்கள் பட்டியல் இடப்பட்டுள்ளது. தேவன் ஆபிரகாமிடம் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தின்படி இஸ்ரவேல் என்ற தேசம் உருவானது. எனவே ஆண்கள் நாங்கள் ஆபிரகாமின் சந்ததி என்ற பெருமையில் இருந்தார்கள். ஆபிரகாமின் தலைமுறைகளிலே மரியாளின் கணவர் யோசேப்பும் இடம் பெறுகிறார். ஸ்நானகனுக்கு முன்பாக நாங்கள் ஆபிரகாமின் சந்ததிகளை உருவாக்கும் ஆண்கள் என்ற பெருமையில் நின்று இருப்பார்கள். ஆகையினால் அவன் கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண தேவனால் முடியும் என்றான். அதாவது ஆண் இல்லாமல் பிள்ளைகளை உண்டு பண்ண கர்த்தர் வல்லவர் என்றான். அவன் ஆபிரகாமின் வழியில் வந்த ஆண்களை சற்று ஓரம் நிற்க வைத்து விட்டு, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் ஒரு புதிய துவக்கத்தை உண்டு பண்ண போகிறார் என்பதை அறிவித்த வண்ணம் புருஷன் இல்லாமல் பிறந்த இயேசு கிறிஸ்து அங்கே ஞானஸ்நானம் எடுக்க வந்தார். இங்கு இஸ்ரவேல் தேசத்தின் ஆண்களுக்கெல்லாம் தேவன் சரீர பிரகாரமாக ஒரு முற்றுப்புள்ளியை வைத்துவிட்டு கிறிஸ்துவுக்குள் இருந்து முழு உலகமும் தேவனுடைய பிள்ளைகளாயும் ஆவிக்குரிய ஆபிரகாமின் சந்ததிகளுமாக மாற்றினார். பரலோகத்திற்கும் வானத்துக்கும் பூமிக்கும் ஆவிக்குரிய உலகத்துக்கும் பூலோகத்திற்கும் தேவைப்படும் காரியங்களை நிறைவேற்றும் நாயகன் வந்தார். இன்றும் கிறிஸ்தவ உலகில் ஆவிக்குரிய பாதையில் தேவன் யாரை கர்த்தருடைய வேலையை செய்ய அபிஷேகிக்கிறாரோ, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், யாரை கர்த்தர் அழைத்து இருக்கிறாரோ அவர்கள் கர்த்தரின் பணியை செய்வதற்கு கிறிஸ்துவின் நிமித்தம் தடையில்லை. எனக்கு பாடத் தெரியும், பிரசங்கிக்க தெரியும், பைபிள் படிக்க தெரியும் என்பவர்கள் அல்ல. தேவ அழைப்பை பெற்றவர்கள் மட்டுமே கர்த்தரின் வேலையை செய்ய முடியும். திறமையில் செய்யும் ஊழியங்கள் வளராது. அது தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாக இருக்காது. அதில் நடைபெறும் காரியங்கள் அனைத்துமே அவமானத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும்.